கோவை மாணவி உருவாக்கிய வைப்ரன்ஸ் ஹப் மாணவர்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட புதுமையான இணையதளம். கோவை மணியக்காரன் பாளையத்தை சேர்ந்த சிவராம் என்பவரின் மகள் ரிதன்யா சிவராம் தி இந்தியன் பப்ளிக் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இவர் கல்வி, தொழில்நுட்பம் மற்றும் ஆரோக்கிய வாழ்வை ஒருங்கிணைக்கும் புதிய முயற்சியாக Vibrance Hub W W W dot vibrance hub dot O R G என்ற இணையதளம் மற்றும் மொபைல் ஆப் உருவாக்கியுள்ளார். இந்த தளம் மாணவர்கள் திட்ட அடிப்படையிலான ஆற்றல் மூலம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தை அனுபவ ரீதியாக கற்க உதவுகிறது. ரிதன்யா கூறுகையில், செயற்கை நுண்ணறிவு காலத்தில் தகவல்கள் அனைவருக்கும் எளிதாக கிடைக்கின்றன. ஆனால் அவற்றை சிந்தித்து படைப்பாற்றலாக மாற்றும் வழிகாட்டி தேவைப்படுகிறது. அதற்காகவே வைப்ரன்ஸ் ஹப் உருவாக்கப்பட்டது என்றார். வைப்ரன்ஸ் ஹப் அமெரிக்காவின் எம்ஐடி பல்கலைக்கழகத்தின் வாழ்நாள் முழுக்க கிண்டர் கார்டன் பிரேம் ஒர்க் என்ற ஆர்வம், திட்டங்கள், தோழமை, விளையாட்டு என்ற கொள்கையை அடிப்படையாக கொண்டது. இது கல்வியை புத்தக அறிவை மட்டும் வழங்கும் ஒரு முறை அல்லாது சிந்தனை திறன், தன்னம்பிக்கை மற்றும் குழு ஒத்துழைப்பு ஆகியவற்றை வளர்க்கும் கருவியாக வலியுறுத்துவது. இத்தளம் மாணவர்களுக்கு முற்றிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது என்றார்.
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்க்கு வேண்டி நான் வைப்ரன்ஸ் ஹப்னு சொல்லி ஒரு ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணியிருக்கேன். இதுல வந்து மேக்கர் எஜுகேஷன் சொல்லி வெறும் புக்ஸ்ல படிக்கிறது மட்டும் இல்லாம அது நாலேஜை வந்துட்டு அப்ளை பண்ணி ப்ராஜெக்ட் பேஸ்ட் லேர்னிங்காக இதை பண்ணியிருக்கேன். கூடவே இது பியர் கொலாபரேஷன் அப்புறம் வெல்பீயிங் சப்போர்ட்டும் இந்த பிளாட்ஃபார்ம்ல ஆஃபர் பண்றோம். இது வந்து எம்ஐடில லைஃப் லாங் கிண்டர் கார்டன் சொல்லி ஒரு ஃப்ரேம் ஒர்க் இருக்கு. அதுல ஃபோர் பிஎஸ்ன்னு சொல்றாங்க: peers, project projects, passion, play. So என்ன எங்களோட ஆப்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு வரலாம். அவங்களோட பேஷன் பொறுத்து, இப்போ கோடிங், மியூசிக், ஆர்ட், சயின்ஸ் அந்த மாதிரி அவங்களோட பேஷன் பொறுத்து ஒரு ப்ராஜெக்ட் அவங்க சூஸ் பண்ணலாம். அந்த ப்ராஜெக்ட் அவங்க பண்ணும் அஹ் அந்த ப்ராஜெக்ட் அவங்க அவங்களுக்கு வேணுங்கிற எப்படி பண்ணலாம். அது பண்ணும்போது இன்கேஸ் அவங்க ஸ்டக் ஆயிட்டாங்க, இல்ல அவங்களுக்கு அதை வேற யாருக்கிட்டயாவது டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா சப்போர்ட்டுக்காக பியர்ஸ் இருக்காங்க. அந்த பியர்ஸ் நாங்க பியர் பாட்ஸ்ன்னு சொல்லி ஒரு நாலஞ்சு பேர், ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட அவங்க டிஸ்கஸ் பண்ணி பண்ற மாதிரி பியர் பாட்ஸ் வச்சிருக்கோம். இதோட மெயின் இன்டென்ஷன் என்னன்னா லேர்னிங் வந்துட்டு ஃபன்னா இருக்கணும். லேர்னிங்ல இருக்கிற ஸ்ட்ரெஸ், ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஆங்ஷியஸ் ஆகுற மாதிரி இல்லாம ஃபன் அண்ட் பிளேஃபுல்லா இருக்கணுங்கிறது வேண்டியதை அதை டிசைன் பண்ணியிருக்கோம். கூடவே அந்த ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரலாம், இல்லாட்டி அவங்களால பண்ண முடியாது, மோட்டிவேஷன் லெவல்ஸ் கம்மி ஆகலாம். அந்த மாதிரி ஆச்சுன்னா அதுக்கு வந்து ரஸ்டி ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ சாட் பாட்டும் டிசைன் பண்ணியிருக்கோம். அது வந்து ஏதாவது ப்ரீதிங் எக்ஸசைசஸ் இல்லாட்டி மூவ்மெண்ட்ஸ் பண்ணலாம், இல்லாட்டி ஸ்லீப் லெவல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், அந்த மாதிரி ஒரு சில கான்டெக்ஸ்ட் பேஸ்ட் சஜஷன்ஸ் கொடுக்கும். ஸோ நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த அளவுக்கு ப்ராஜெக்ட்ஸ் பண்றாங்க, எந்த அளவுக்கு அப்ளை பண்ற மாதிரி லேர்னிங் அப்ளை பண்றாங்கிறதை ட்ராக் பண்றோம். கூடவே அவங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ், அவங்களோட ஸ்லீப், நியூட்ரிஷன் அந்த மாதிரி வெல்னஸ் ரிலேட்டட், ஹெல்த் ரிலேட்டடையும் ட்ராக் பண்றோம். ஸோ ஹோலிஸ்டிக் க்ரோத் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வேணுங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த பிளாட்ஃபார்ம் டிசைன் பண்ணியிருக்கோம்.
இது வந்து இந்தியால நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கூடயும் இது அலைன் ஆகுது. அட்டல் இனோவேஷன் மிஷன் சொல்லி அட்டல் டிங்கரிங் லேப்ஸ் நிறைய ஸ்கூல்ஸ்ல வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் செட்டப் பண்ணிட்டு இருக்காங்க. அது கூடயும் இது அலைன் ஆகுது. மெயினா இது என்னன்னா, இப்போ நம்ம ஏஐ வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்றோம். ஃபியூச்சர்ல ஏஐ இன்னுமே நிறைய இதை டிஸ்ரப்ட் பண்ணும். அப்போ நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்குது. ஆனா இந்த இன்ஃபர்மேஷனை நம்ம எந்த அளவுக்கு அப்ளை பண்றோம், இதை யூஸ் பண்றோங்கிறது வந்துட்டு அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ கொலாபரேட் பண்றது பியர்ஸ் கூட, அதுக்கப்புறம் நம்ம ரெசிலியண்டா இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்றது, ஓனா திங்க் பண்றது, கிரியேட் பண்றது, இந்த ஸ்கில்ஸ் எல்லாம் வளர்க்கறதுக்கு வேண்டி தான் வைப்ரன்ஸ் ஹப் லான்ச் பண்ணியிருக்கோம்.